ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பணத்தை ஈர்க்க எளிமையான 10 வழிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். மூடியோடு இருக்கக்கூடிய ஒரு சின்ன செப்பு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் பாசி பருப்பை போட்டு ஃபுல்லாக வச்சு பூஜை அறையில் வச்சு உங்களோட வேண்டுதல்களை நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பருப்பை ஓடுற தண்ணியில் நீங்கள் விட்டுடணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி டப்பா இருக்கு இல்லையா, அதில் ஒரு சுத்தமான ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் உங்களால் எவ்வளோ முடியுதோ 10 ரூபா 20 ரூபா ஏதோ ஒரு ரூபா நோட்டை அதில் வச்சு நல்லா அந்த துணியை வந்து மூடிக்கணும், நாலு பக்கமும் மடித்து வெளியில் தெரியாத அளவுக்கு. அதை வந்து நீங்கள் அரிசி டப்பாவில் வச்சுடுங்க. இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட விரல் வலது கையில் நீங்கள் வந்து வெள்ளி மோதிரத்தை போட்டுக்கோங்க. கோயில் மடப்பள்ளி இருக்கு இல்லையா, அதுக்கு உப்பு, சர்க்கரை, கடலப்பருப்பு இதெல்லாம் நெய் இதெல்லாம் வந்து தானமாக கொடுத்துருங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வேருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக பால், காய்ச்சாத பாலை தொடர்ந்து 7 நாட்களுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டு வாங்க. உங்கள் கையில் பணம் தங்குங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசி எடுத்துக்கோங்க. அதில் தினமும் உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை போடுங்க. மாதத்திற்கு ஒரு முறை இதில் இருக்கக்கூடிய காசை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அரிசியை வந்து பறவைகளுக்கு நீங்கள் போட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனாலையும் உங்களுக்கு பணம் வந்து கையில் தங்கும். ஒரு அரிசி டப்பாவில் 5 துளசி 2 குங்குமப்பூவை போட்டு வைங்க. இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இதுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்டோட தென்கிழக்கு மூலை இருக்கு இல்லையா, அதில் ஒரு சின்ன கண்ணாடி பவுல் இல்லைனாக்கா மண்ணாலான ஒரு கிண்ணம் ஏதோ ஒன்று வச்சு அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழைகளை போடுங்க. பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணிக்கு இருக்குது. தினமும் வந்து தண்ணீரையும் கொத்தமல்லியும் நீங்கள் மாற்றிடணும். இதே மாதிரி டெய்லி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது உங்கள் வீட்டில் பணம் புழக்கம் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் குளிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சோண்டு தயிர் கலந்து குளிச்சுட்டு வாங்க. இதுவுமே பணத்தை ஈர்க்கும். நீங்கள் டெய்லி வெளில கிளம்பும்போது குங்குமத்தை கொஞ்சோண்டு பேஸ்ட்டு போல் குழச்சிக்கோங்க. அதில் ஒரு குச்சி எடுத்து உங்கள் இடது கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரூபாய்னு ரூன்னு சொல்லி வார்த்தையை போடணும். இல்லைன்னா ருபீஸ், ஆங்கிலத்தில் ருபீஸ் கூட நீங்கள் எழுதலாம். இதை வந்து பௌர்ணமி நாளில் தொடங்கி அமாவாசை வரைக்கும் நீங்கள் செய்யணும். 15 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாகும். இதெல்லாமே வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள், மார்வாடிக்காரங்க, சேட்டுகள் இவங்கெல்லாமே உபயோகிக்கக்கூடிய ஒரு ஒரு சில சில தாந்திரிக முறைகள் தான். சித்தர்கள் சொல்லிட்டு போனால் இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரிக முறைகளை நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் பணப்புழக்கம் ஏற்படும், பணத்தட்டுப்பாடு குறையும். இந்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். மார்வாடிக்காரர்களோட சூட்சுமமான முறையில் இதுலேயும் வந்து இந்த மாதிரியும் வந்து அவங்க பின்பற்றிட்டு வராங்க. சித்தர்கள் சொன்ன இந்த மாதிரி சில ரகசிய வழிபாடுகள், ரகசிய முறைகளை நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையிலையும் பணத்தட்டுப்பாடு இருக்காதுங்க. இதை நீங்கள் நான் சொல்கிறதை விட நீங்கள் செஞ்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதோட கூடுதல் பலன் தெரியும். கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்திருக்கும். நன்றி.